இங்க நமக்கு முக்கோண பட்டகம் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கோணங்கள்ல ரெண்டு வகையான முப்பரிமாண பட்டகங்கள் இருக்கு. இதோ இங்க இருக்கு இல்லையா, இப்படித்தான் ஒரு முக்கோண பட்டகம் இருக்கும். இதோட ரெண்டு பக்கமும் முக்கோண வடிவுல இருக்கு, தனித்தனியாவும் இருக்கு. செவ்வகங்களும் இதே மாதிரி தான் இருக்கும். இன்னொரு வகையான முக்கோண பட்டகம் முப்பரிமாண வடிவத்துல இருக்கும். இப்ப நீங்க பார்க்க போறது கூம்பகம். இது ஒரு செவ்வக கூம்பகம். ஏன்னா இதோட அடிப்பகுதி செவ்வகமாகவோ இல்லனா சதுரமாவோ இருக்கும். இதே மாதிரி நமக்கு முக்கோண கூம்பகமும் இருக்கு. அதுல எல்லா பக்கமும் முக்கோண வடிவத்துல தான் இருக்கும். ஆனா இதோ இங்க இருக்கிறது முக்கோண கூம்பகம். இப்ப நாம வடிவ வகைப்பாட்டை பத்தி அதிகமா பார்க்க தேவையில்லை. சரி, இப்போ கேள்விக்கு வருவோம். ஒரு முக்கோணத்தோட அடிமானம், அதாவது ஆங்கிலத்துல பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிமானம் 7. அந்த முக்கோணத்தோட உயரம், ஆங்கிலத்துல ஹைட்டுன்னு சொல்லக்கூடிய உயரம் 3. பட்டகத்தோட நீளம், லென்த்னு சொல்லக்கூடிய நீளம் 4ன்னு இருந்தா பட்டகத்தோட மொத்த கன அளவு என்ன, அதாவது டோட்டல் வால்யூம் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. இதோ இங்க இருக்கு இல்லையா, இங்க இருக்கிற அடிமானத்தோட அளவு 7. அதே மாதிரி முக்கோணத்தோட உயரமானது 3. இதோ இதுதான் இந்த இடத்துல இங்க இருக்கிற இந்த தூரம். பட்டகத்தோட நீளங்கிறது 4. அதனால இதோ இந்த பரிமாணத்தை, இதோ இந்த இடத்த 4ன்னு வச்சுக்குவோம். நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இதோ இங்க இருக்கிற முக்கோணத்தோட பரப்பளவை தான் கண்டுபிடிக்கணும். இந்த முக்கோணத்தோட பரப்பளவை கண்டுபிடிச்சு இங்க எவ்வளவு தூரம் இருக்கோ அதனால பெருக்கணும். அதாவது இந்த நீளத்தால பெருக்கிறோம். அப்படின்னா முக்கோணத்தோட பரப்பளவு தான் கன அளவாக போகுது. இத இளம் சிவப்புல குறிப்போம். இதோ இந்த முக்கோணத்தோட பரப்பளவு நமக்கு தெரியும். பொதுவா முக்கோணத்தோட பரப்பளவோட சூத்திரம் என்ன? 1/2 பெருக்கல் அடிமானம் பெருக்கல் உயரம். அதனால பரப்பளவு V சமம் 1/2 பெருக்கல் 7 பெருக்கல் 3 பெருக்கல் இதோ இந்த 4. சரி, இப்போ பெருக்கலாம். இந்த அறைய இந்த 4ஆல பெருக்க நமக்கு 2ன்னு கிடைக்கும். ஏன்னா 2 4 அடிபட்டு போக 2 மீதியா இருக்கும். அடுத்தது 2 3ஆல பெருக்குனா 6, 6 7ஆல பெருக்குனா 42. இது ஒரு வகையான கன அளவு. இதெல்லாம் அதாவது சென்டிமீட்டர்ல இருந்தா அது கன சென்டிமீட்டர் அப்படின்னு ஆயிடும்.
ஆனா நாம இப்போ அளவுல முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டாம். ஏன்னா அதை பத்தி கேள்வியில எதுவுமே தரப்படல. இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் செஞ்சிடலாமா? இதோ இங்க இருக்கிறது ஒரு கனசதுரம். எல்லா பக்கமுமே சம நீளத்துல இருக்கக்கூடிய எக்ஸோட மதிப்பு 3ன்னா அந்த கனசதுரத்தோட கன அளவு தான் என்ன? சரி, அதை இப்ப கண்டுபிடிக்கலாமா? ஒவ்வொரு பக்கமும் சம நீளம் எக்ஸ். இந்த எக்ஸ் வந்து 3க்கு சமம். அதனால இந்த பக்க அளவு 3, இந்த பக்க எக்ஸோட மதிப்பு 3. எல்லா பக்க எக்ஸோட மதிப்பும் 3 தான். அப்படின்னா முக்கோண பட்டகத்துக்கு செஞ்ச அதே கணக்கு தான் இதுவும். இப்போ நாம கனசதுரத்துக்கு செய்ய போறோம். கனசதுரத்துக்கு செய்யும்போது உண்மையிலேயே கணக்கு ரொம்பவே எளிமையா இருக்கும். இதுல நாம கண்டுபிடிக்க வேண்டியது இதோ இந்த பக்கத்துல இருக்கிற பகுதியோட பரப்பளவைத்தான். இது ஒரு சதுரம் இல்லையா? அதனால அடிமானம் பெருக்கல் உயரம். அப்படி இல்லைன்னா எல்லா பக்கமுமே ஒரே மாதிரியா இருக்கிறதுனால 3 பெருக்கல் 3. அதனால இந்த பகுதியோட பரப்பளவு தான் இதோட கன அளவு. வி சமம் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3. இப்போ 3 பெருக்கல் 3ங்கிறது 9, 9 பெருக்கல் 3ங்கிறது 27. இத வேற மாதிரி அடுக்கு குறியிலையும் குறிக்கலாம். இத 3இன் அடுக்கு 3 அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் எந்த எண்ணோட அடுக்குல 3 போட்டாலும் அத கன சதுர அளவுன்னு சொல்றோம். அப்படின்னா ஒரு கன சதுரத்தோட கன அளவை கண்டுபிடிக்க அதோட ஒரு பகுதியோட நீளத்தை 3ஆல பெருக்கிறோம். ஒவ்வொன்னும் ஒரு பரிமாணத்துக்கு. ஒன்னு நீளத்துக்கு, ஒன்னு அகலத்துக்கு, ஒன்னு உயரத்துக்கு. நீளம் உயரம் இதை எப்படி வேணும்னாலும் வச்சுக்கலாம். அதனால இத 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3ன்னு வச்சுக்கலாம். இந்த கணக்கு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.